ஒரு மாணவி, கல்லூரி மாணவி, வானூர்தி குறித்த ஒரு படிப்பு படிச்சு முடிச்சுட்டு ஒரு தனியார் வானூர்தி நிலையத்தில் விண்ணப்பிக்கிறாங்க. வேலைக்கு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. போன உடனே சொல்றான், இந்திய கடவுச்சீட்டு இருந்தா தான் உங்களுக்கு வேலை கொடுப்பேன், இல்லைன்னா கிடையாது, ஓடு. அந்த பெண்ணு நீதிமன்றத்தை அணுகி வந்து நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. வல்வெட்டித்துறையில பிறந்த ஒரு சிறுமி 10 மாத கை குழந்தையா 2007 இறுதி போர் காலகட்டத்தில் தன் தாயாரோடு தஞ்சமாகி ஈழத்தமிழ் ஏதிலியாக வந்து திருச்சியில வாழ்ந்தவங்க தனுஜா தன்னுடைய தனித்திறமையால மாவட்ட அளவுல நீச்சல் போட்டியில முதலிடத்துல வர்றாங்க. இந்த புள்ள வயதை குறைத்து சொல்லி ஏமாற்றி விளையாடுகிறார் அப்படின்னு சொல்லி புறக்கணிக்கப்படுறாங்க. போய் நீதிமன்றத்தை அணுகி அது ஒரு மருத்துவ வாரியம் அமைத்து அவருடைய வயதை உறுதிப்படுத்தி இவர் பொய் சொல்லவில்லை, இவர் சரியாகத்தான் வயதை சொல்லி இருக்கிறார்கள். திருப்பி விளையாடுறாங்க. மாநில அளவில் வர்றாங்க, திருப்பி புறக்கணிப்பு. முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு போட்டிகளில் நீ பங்கு பெற முடியாது, காரணம் நீ இலங்கை தமிழ் பெண், நீ அகதி, நீ ஏதிலி, உன்னிடம் இந்திய கடவுச்சீட்டு இல்லை, நீ விளையாட முடியாது. அடுத்த தடை. அதுக்கு ஊடகங்கள் எல்லாம் பேசி மனுக்கள் கொடுத்து போராடி வர வேண்டியிருக்கு. 2019 இந்திய அளவில் நடந்த விளையாட்டு போட்டிகள்ல முதலிடம் நீச்சல் போட்டியில. பன்னாடு தழுவிய போட்டி அமெரிக்காவில் நடக்கணும். அமெரிக்கா போட்டிக்கு போறதுக்காக தேர்வு செய்யப்பட்டாங்க. ஆனா போக முடியாது. காரணம், நான் அகதி, நான் ஏதிலி, எனக்கிட்ட வந்து கடவுச்சீட்டு கிடையாது. தலைவராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா என்ன சொன்னார் தெரியுமா? இது கொடுமையானது, அங்க பிரச்சனையாகுது, வால்டர் தேவாரம் உள்ள போறாரு, கலவரமாகுது, துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது, ஒரு சில ஏதிலிகள் கொல்லப்படுகிறார்கள், தினந்தோறும் பிரச்சனை, அந்த முகாமே ஒரு சித்திரவதை முகாமாக இருக்கிறது, போராளிகள் சுரங்கம் தோண்டி தப்பித்து செல்கிறார்கள், பல பிரச்சனை அந்த காலகட்டத்தில். தொடர்ந்து ஈழ ஏதிலிகளுக்கு துன்புறுத்தல்கள், கொடுமைகள். அந்த நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க, நான் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த சிறப்பு முகாமையை இழுத்து மூடி விடுவேன், ஈழத்தமிழர்கள் யாரையும் இது போன்ற தடுப்பு முகாமில் வைத்து நான் கொடுமைப்படுத்த மாட்டேன்னு சொன்னாங்க. வந்தவுடனே அவங்க முதல் வேலையை செஞ்சது செங்கல்பட்டுல அடுத்த முகாமை தொடங்கினது. அதுக்கடுத்து நம்ம சொன்ன தோழர் சொன்ன மாதிரி செங்கல்பட்டு, திருவையாறு, செய்யாறு, பூந்தமல்லி அப்படியே போய்கிட்டே இருந்து இன்னைக்கு திருச்சி நடுவன் சிறையில் ஒரு சிறப்பு முகாம், பெண்கள் சிறையை காலி செஞ்சுட்டு அந்த இடத்துல ஒரு சிறப்பு முகாம்னு அடைச்சி வச்சிருக்காங்க. அது ஒரு சித்திரவதைமா இருக்கு. 8 ஆண்டுகள், 9 ஆண்டுகள், 10 ஆண்டுகள். ஒருத்தர் கேட்கிறாரு, பாஸ்கரன் குமாரசாமின்னு ஒருத்தர், ஐயா நான் இலங்கையில என்னை அறிவிச்சிட்டாங்க, இதுல வந்து அவன் வந்து ஒரு அரசாணை பிறப்பிக்கிறான், இவன் பயங்கரவாதி, இவனை வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இந்திய அரசுக்கிட்ட அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான், இலங்கை அரசு. அவரு நான் அங்க போனா என்ன கொலை செய்யப்படலாம், சித்திரவதை செய்யப்படலாம், கொடுமைப்படுத்தப்படலாம், சிறையில் அடைக்கப்படலாம், என்னை மீண்டும் இலங்கைக்கு அனுப்பாதீர்கள்னு அவர் இங்க சிறப்பு முகாமிலே உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரு சுவிட்சர்லாந்து.